ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து புக்கில் தான் பார்க்க போகிறோம். பாடத்தோட தலைப்பு வந்து தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாடத்துக்குள்ளே போவோம். குடைவரை கட்டிடக்கலைகளுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னா மகேந்திரவர்மன். பஞ்ச பாண்டவ ரதங்கள் என்று அழைக்கப்படும் திரௌபதி ரதம், தர்மராஜ ரதம், பீம ரதம், அர்ஜுன ரதம், நகுலன் சகாதேவ ரதம் ஆகிய எதற் எதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக திகழ்ந்தனர் கேட்குறாங்கன்னா ஒற்றைக்கல் ரதங்கள் சொல்கிறாங்க. பாண்டியர் கால குகை கோவில்கள் கண்டறியப்பட்ட இடங்கள் எது எவைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இவை அனைத்தும். என்னென்ன சொல்கிறாங்கன்னா மலையடி குச்சி சாரி மலையடி குறிஞ்சி குறிச்சி, ஆனைமனை ஆனைமலை, திருப்பரங்குன்றம். நெக்ஸ்ட் கேள்வி, முற்கால பாண்டியர்களின் உன்னதமான ஓவியங்கள் காணப்படும் இடம் இடங்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சித்தனவாசல் சங்கரன் கோவில் சொல்கிறாங்க. ஏபி ரெண்டும். கோவில்களில் அதிக எண்ணிக்கையில் தேவ கோஷ்டங்கள், தேவ கோஷ்டிடங்கள்னா என்னன்னா மாடக்குழிகள் சொல்கிறாங்க. இருப்பதால் அது யாருடைய பாணி ஆகும்னா செப்பியான் மாதேவி பாணி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, ஐராவதீஸ்வரருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிராக்கெட்டில் அது மீனிங் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தி இந்திரனின் யானை வழிபட்ட கடவுள், இந்திரனின் யானை வழிபட்ட கடவுள் தான் ஐரா ஐராவதீஸ்வரர் கோவில் சொல்கிறாங்க. ப படை படைத்தளிக்கப்பட்ட கோவில் எங்கு? ஐராவதீஸ்வரர் கோவில் படைத்தளிக்கப்பட்ட கோவில் எங்கு அமைந்துள்ளதுன்னு சொல்கிறாங்கன்னா தாராசுரம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, பெரிய வடிவங்களிலான புடைப்பு சிற்பங்களை உடைய அழகிய நபி கோவில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா திருநெல்வேலி திருக்குறுங்குடி திருக்குறுங்குடி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, விஜயநகர விஜயநகர நாயக்கர் கால ஓவியங்கள் காணப்படும் கோவில்கள் எது எவைன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து இவை அனைத்தும். எது எது சொல்கிறாங்கன்னா காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவில், மதுரை கூடல் அழகர் கோவில், திருவண்ணாமலை. நெக்ஸ்ட் கோவில், ஆக்சுவலாக திருவண்ணாமலை எங்கள் நேட்டிவ் பிளேஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோவில் எதுன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து எது சொல்லியிருக்காங்கன்னா கடற்கரை கோவில். நெக்ஸ்ட்டு மண்டகப்பட்டு சொல்லிட்டு விழுப்புரத்தில் இருக்க சொல்கிறாங்க. குடைவரை கோவிலை கட்டியவர் யாருன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து மகேந்திரவர்மன். மகாபலிபுரத்தில் உள்ள ஏழு கோவில்களின் சிற்பம் என்ன சொல்கிறாங்கன்னா இரு கருவறைகள் சொல்கிறாங்க. சரி, சிறப்பம்சம் வந்து இரு கருவறைகள்லாம் அங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தங்கள் குடவரை கோவில்களில் கருவறைகளில் கடவுள்களின் சிலைகளை நிறுவியவர்கள் யாருன்னா பாண்டியர். நெக்ஸ்ட் கேள்வி, மதுரை அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஆழ்ந்தெடுக்கப்பட்ட முற்கால பாண்டியர் காலத்தை சேர்ந்த சிலைகள் தற்போது எங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன கேட்குறாங்க. ஆன்சர் வந்து திருமலை நாயக்கர் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. முற்கால சோழர்களின் முற்கால சோழர்களின் கோவில் கட்டிடக்கலைகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாங்கன்னா தாராபுரம். ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் எழுப்பப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவிலின் உயரம் எவ்வளோன்னா நூற்றி எண்பது அடி. நெக்ஸ்ட் கேள்வி, கோவி கோவில் மண்டக என்ன சொல்றாங்கன்னா கோவில் மண்டபங்களினுள் மிக புகழ்பெற்ற மண்டபம் எங்கு அமைந்துள்ளதுன்னா மதுரை கோவில் சொல்றாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, நாயக்கர் கால கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய மிக க மிக பெரும் கலை படைப்புகளை கலை படைப்புகள் பின்வரும் எந்த இடங்களில் காணப்படுகின்றன? இவை அனைத்தும் எங்கெங்க சொல்றாங்கன்னா வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில், சுப்பிரமணிய சுவாமி கோவில், கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள கோவில் சொல்றாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, கருவறையில் தூண்களும் புராண இதிகாச கதாபாத்திரங்கள் சிற்று உருவங்களாக செதுக்கப்பட்டுள்ள கோவில் எதுனா ஐ ஐராவதீஸ்வரர் கோவில் சொல்றாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, யாருடைய காலத்தில் கோவில் கட்டிடக்கலை குடைவரை கோவில்களில் எது என்னும் நிலையிலிருந்து கட்டுமான கோவில்கள் என்னும் மாற்றத்தை உள்ளானதுன்னு கேட்குறாங்க. யாருடைய காலத்துலனா பல்லவர் காலத்துல. ராஜசிம்மன் என்னும் அறியப்பட்ட பல்லவர் மன்னர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட், கடற்கரை கோவில் வளாகம் உட்பட மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் மொத்தமாக உலக பாரம்பரிய சாரி என்ன சொல்றாங்கன்னா மொத்தமாக உலக பாரம்பரிய இடம் என யுனெஸ்கோவால் எந்த ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இந்த இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு, க கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் ஒடிசா ஒடிசாலான ஒடிசலான ஒடிசலான உடல் வாக்குடனும் அழகா அழகான ஆபரணங்களோடும் உயரமான கிரீடங்களோடும் காட்சிகளை காட்சியளிக்கும் சிற்பங்கள் யாருடைய கால காலத்தவைனா பாண்டியர் காலத்தவை. அஜந்தா ஓவியங்களுடன் சில ஒப்புமைகள் பெற்றுள்ள ஓவியம் எங்கு அமைந்துள்ளதுன்னா சித்தனவாசல். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலின் வழித்தோன்றல் என கூறிய கூறுவது எதுனா கங்கை கொண்ட சோழபுரம்.
யாருடைய ஆட்சி காலத்தில் கோவில்களின் மண்டபங்கள் கட்டப்பட்டன? நாயக்கர் காலத்தில். நாயக்கர் கால பகுதிகளில் மற்றொரு சிறப்பம்சம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இசைத்தூண்கள். நெக்ஸ்ட், பின்வரும் எந்த கோயில்களின் ஒட்டுமொத்த வடிவம் ஒரு தோல் போல காட்சி அளிக்கிறதுனா ஐதீஸ்வர் ஐராவதீஸ்வரர் கோவில். நெக்ஸ்ட் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து அந்த இயர்ஸ் வந்து வச்சு தான் நம்ம சில கொஷினை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அப்போ பார்த்துக்கணும். பல்லவர் காலம் என்ன இது சொல்கிறாங்கன்னா கிபி ஆறுநூறு டு எட்நூற்றி ஐம்பது. பல்லவர் காலம் வந்து கிபி ஆறுநூறு டு எட்நூற்றி ஐம்பது. முற்கால சோழர்கள், ஆக்சுவலாக பிற்கால சோழர்கள் முற்கால சோழர்கள்னு இருப்பாங்க. பிற்கால சோழர்களை பற்றி தான் நிறைய நம்மளுக்கு இது இருக்கும். முற்கால சோழர்களை பற்றி அவ்வளோ இது இருக்காது. நீங்கள் பாருங்கள், முற்கால சோழர்கள் சொல்லிட்டு ஆண்டு என்ன சொல்கிறாங்கன்னா கிபி முற்கால சோழர்கள் முற்கால சோழர்கள் காலம் வந்து கிபி எட்நூற்றி ஐம்பது டு ஆயிரத்தி நூறு வரைக்கும் சொல்கிறாங்க. பிற்கால சோழர்களின் காலம் வந்து கிபி ஆயிரத்தி நூறு டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சொல்லியிருக்காங்க. விஜயநகர விஜயநகர நாயக்கர் காலம் சொல்லிட்டு காலம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்சர் வந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டு ஆயிரத்தி அறநூறு. நவீன காலம் என்ன சொல்கிறாங்கன்னா கிபி ஆயிரத்தி அறநூறுக்கு பின்னர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ என்னென்னா நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பல்லவர்கள், அப்புறம் முற்கால சோழர்கள், அப்புறம் பிற்கால சோழர்கள், அப்புறம் விஜயநகர நாயக்கர். முந்நூற்றி ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டோம்னா இந்த இந்த ஆர்டர் படிச்சிட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும் மெமரி வச்சுக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிபி ஏழாம் நூற்றாண்டில் முந்தைய நினைவு சின்னங்கள் என் எதனால் செய்யப்பட்டவை சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து மரத்தால் செய்யப்பட்டது சொல்கிறாங்க கிபி ஏழாம் நூற்றாண்டில். ஏழு கோவில்கள் என அழைக்கப்படும் கோவில் எதுனா கடற்கரை கோவில். மிக பெரும் கற்கள் கருங்கல் சாரி மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது எதுனா அர்ச்சுன தபஸ் தபசு. ஆக்சுவலாக ஒரு பெரிய பாறையில் நிறைய சிற்பம் இருக்கும் இல்லையா, அங்கே மகாபலிபுரம் போனால் தெரியும், அந்த மெயின் ரோட்ல ரோட்டில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாண்டியர் காலத்து தூண்கள் குறித்து செய்திகளில் சரியானவை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இவற்றை சிவன், விஷ்ணு, துர்க்கை, கணபதி, சுப்பிரமணியன், சூரியன், பிரம்மா, சரஸ்வதி ஆகிய கடவுள்களின் உருவங்கள் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, மதுரை தகாட மது சாரி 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 தப்பாக படிச்சேன். தாமரை தடாக ஓவியம் எங்கு அமைந்துள்ளதுன்னா சித்தனவாசல். நெக்ஸ்ட்டு தட்சண மேரு என்று அழைக்கப்படும் கோவில் எதுனா பெரிய கோவில். பதிமூணாம் நெக்ஸ்ட்டு பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த பிள்ளையார் பற்றில் உள்ள தம் பிராக்கெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டின் காரைக்குடி அருகே சொல்கிறாங்க. குடைவரை கோவில் குடைவரை கோவில் யாருடைய காலத்தை சேர்ந்ததுன்னா பாண்டியர் காலத்தை சேர்ந்தது. நெக்ஸ்ட்டு ஆயிரம் கால் மண்டபம் எங்கே அமைந்துள்ளதுன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் கட்டிடக்கலைகளுக்கு பெரும் பங்களிப்பை செய்தவர் யாருன்னா சேதுபதி. நெக்ஸ்ட்டு பாண்டியர் காலத்தில் ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட கோவிலுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு எதுனா கழுகுமலை வெட்டுவான் கோவில். நெக்ஸ்ட்டு மகாபலிபுரத்தில் உள்ள குடைவரை கோவில்களை எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னா ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. நெக்ஸ்ட்டு குடைவரை கோவில்களை அனை அனைத்திலும் காணப்படும் சிறப்புகள் என்னன்னு கேட்குறாங்க. என்னென்னா இவை அனைத்தும் என்ன சொல்கிறாங்கன்னா மண்டபம் இருக்கும், துவாரபாலகர், அப்புறம் கருவறை. நெக்ஸ்ட்டு ஆண் பெண் தெய்வங்கள், அரசர்கள் ஆகியோரின் சிற்பங்களை புராண க காட்சிகளையே சித்தரிக்கும் சிற்பங்களையும் கொண்டுள்ளவை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாடக்குழிகள் சொல்கிறாங்க. ம் மாடக்குழியா? நெக்ஸ்ட்டு பாண்டியர் காலத்து சிவன் கோவில்களின் லிங்கங்கள் எப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டன கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தாய்ப்பாறையிலிருந்து. நெக்ஸ்ட்டு சுவர்களில் சா சாந்து பூசி ஈரம் காய்வதற்கு முன்னரே ஓவியங்களை தீட்டிய சமண சமயத்தவர் எந்த சமயத்தவர்னா சமண சமயத்தவர்கள். ராஜராஜ காலத்து செல்வ பெருக்க சாதனைகளுக்கு பொருத்தமான நினைவு சின்னமாக விளங்குவது எதுன்னு கேட்குறாங்க. தஞ்சாவூரில் உள்ள சிவன் கோவில். நெக்ஸ்ட் கேள்வி, ரா ஐராவதீஸ்வரர் கோவிலில் கட்டியவர் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். நெக்ஸ்ட்டு ஆதி ஆதிநாதர் கோவில் எங்கு அமைந்துள்ளதுன்னா ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரில் ஆதிநாதர் கோவில் அமைந்துள்ளது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உலகிலே மிக நீளமான பிரகாரங்கள் என்று சொல்லப்படுவை எது எங்கு அமைந்துள்ளதுன்னா ராமேஸ்வரம் கோவில். நாலு பக்கம் ஒரே மாதிரி இருக்கும், எங்கே போனால் எங்கே வரனே தெரியாது. நான் கூட போய் ஓகே, நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ராமேஸ்வரம் கோவில் போகணும். ஆனால் ஓகே, முற்கால சோ சோழர் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் என்ன சொல்கிறாங்கன்னா விமானங்கள் சொல்கிறாங்க. முற்கால சோழ கட் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் வந்து விமானங்கள் சொல்கிறாங்க.